ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி நடிகை கஸ்தூரி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியான ஆத்தாவின் கோயிலிலே திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரைப்பட உலகில் அறிமுகமானார். நடிகை கஸ்தூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மிஸ் மெட்ராஸ் அழகி போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றவர். கணவர் பெயர் ரவிக்குமார். ரவிக்குமார் தற்போது அமெரிக்காவில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். நடிகை கஸ்தூரிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். நடிகை கஸ்தூரி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அப்பா பெயர் சங்கர், அம்மா பெயர் சுமதி. நடிகை கஸ்தூரி சத்யராஜுடன் அமைதிப்படை திரைப்படத்தில் நடித்தது இங்கே கவனிக்கத்தக்கது. நடிகை கஸ்தூரி சமூக சேவகி மற்றும் அரசியல் விமர்சகர் ஆவார். அதே சமயம் நடிகை கஸ்தூரி மாடலிங் துறையிலும் சாதித்துள்ளார். கஸ்தூரியை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.